நீங்கள் தேற மாட்டீங்க, இந்த சீசனில் நீங்கள் கண்டிப்பாக தேறவே மாட்டீங்க. இப்படி வந்து நம்ம CSK பார்த்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்சில் சிஎஸ்கேவோட பேட்டிங் ரொம்ப மோசமாக வந்துருந்துச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்சில் டெல்லி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 183 ரன் வந்து எடுத்தாங்க. அப்போவே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, ஐயையோ டெல்லி இம்புட்டு ரன் எடுத்தாங்க, இதை எப்படி CSK சேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் வந்து பயந்தோம். இருந்தாலும் நம்ம மனசுக்குள்ளே ஒரு நம்பிக்கை இருந்துச்சுங்க. ஏன்னா இன்னைக்கு மேட்ச்சில் கான்வேலாம் இருக்காரு, கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் அதிரடியாக விளாண்டா கூட இந்த மேட்ச்சில் CSK வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்சில் நடந்ததே வேற. வழக்கம் போல் இந்த மேட்ச்லையும் CSK பவர் பிளேலே வந்து சொதப்பிட்டாங்க. அடுத்தடுத்து 3 விக்கெட் வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் சிவம் துபே மேலே வந்து இருந்துச்சு. மனுஷன் நல்ல ஒரு இன்னிங்ஸ் கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல சிவம் துபே சிக்ஸ் எல்லாம் அடிச்சு பறக்க விட்டாருங்க. ஆனால் சிக்ஸ் அடிச்ச அடுத்த பால்லு ஸ்டெப்ஸுக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஜடேஜாவாவது உருப்படியாக விளையாடுவார்னு பார்த்தா அவரும் வந்த வேகத்திலே நடைய கட்டிட்டாருங்க. இதனால இன்னைக்கு CSK பொறுத்த வரைக்கும் 74 ரன்னுக்கே 5 விக்கெட்டை இழந்து பயங்கரமாக தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. 5 விக்கெட் போனோடனே அதுக்கப்புறம் விஜய் சங்கரும் தோனியும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. உண்மையில ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் T20க்கு தேவையான இன்னிங்ஸ் கொடுக்கலங்க, ஓடிஐக்கு தேவையான இன்னிங்ஸை தான் வந்து கொடுத்தாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு இடத்துல கூட மேட்சை வின் பண்ணணுமே, அது ரெடியாக விளையாடணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஜெயிக்கணும் அப்படின்ற இன்டென்ட்டே காட்டலை. சும்மா அழகா சிங்கிளை தட்டி விடுவோம், அப்பப்போ அப்படியே தட்டி விட்டு ஃபோர் போனால் போட்டோம், பொறுமையாக விளையாடுவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஒரு பொறுமையான ஆட்டத்தை தான் வந்து வெளிப்படுத்தினாங்க. இந்த மாதிரிலாம் விளையாண்டா ஜெயிக்க முடியுமா? இதனால 20 ஓவர் முடிவில் சிஎஸ்கேனால வெறும் 158 ரன்னு தாங்க எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால இந்த மேட்சை டெல்லி ரொம்ப கம்ஃபர்டபுளாக 25 ரன்னு வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்ச்ல CSK தோத்துருக்காங்கன்னா இதுக்கு காரணம் வழக்கம் போல இன்னைக்கும் அவங்க பவர் பிளேல சொதப்புனது தாங்க. ஏன்னா பவர் பிளேல ஒன்று விக்கெட்டை இழந்துட்டாங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அதிரடியாக விளையாண்டு ரன்னையாவது அதிகமாக வந்து எடுக்கணும், இல்லை ரன் எடுக்கல அப்படின்னா விக்கெட்டையாவது காப்பாற்றணும். இது ரெண்டையுமே CSK பண்ண மாட்றாங்க. ஒரு பக்கம் விக்கெட்டும் போயிட்டே தான் வந்திருக்கு, ரன்னும் ரொம்ப கம்மியாகவே தான் வந்திருக்கு. இப்படியே விளையாண்டா எப்படி வந்து ஜெயிக்க முடியும்? பாருங்க, 25 ரன்னு வித்தியாசத்துல தான் இந்த மேட்ச் வந்து தோத்துருக்காங்க. ஒரு 4 சிக்ஸ் அடிச்சிருந்தாங்க அப்படின்னா CSK இந்த மேட்சை வந்து வின் பண்ணியிருப்பாங்க. ஆனால் உண்மையில CSK கிட்ட இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா ஜெயிக்கணும் அப்படின்ற இன்டென்ட்டே காமிக்க மாட்றாங்க. அவங்க விளையாடுறத பார்க்கும்போது ஐயோ CSK இந்த மேட்ச் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தோண மாட்டேங்குது. மேபி அவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க போல, 175 ரன்னுக்கு மேலே டார்கெட் கொடுத்தாங்க, நம்ம எப்படி இதை சேஸ் பண்ண முடியும்? நம்ம தான் பல வருஷமாக இதை சேஸ் பண்ணாமல் இருக்கோமே, அதனால் கண்டிப்பாக இதை சேஸ் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மோசமாக தோக்கக்கூடாது, தோக்க தான் போகிறோம், கடைசி வரைக்கும் விளையாண்டு மோசமாக தோக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரன் ரேட்டுக்காண்டி விளையாடுறாங்க போலங்க. ஏன்னா சிஎஸ்கே பர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது இப்படி தாங்க இருக்குது. உண்மையிலே சிஎஸ்கேவோட பேட்டிங் படு மோசமாக இருக்குங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த மேட்ச் விளையாண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். இப்போ சிஎஸ்கே டீம் எப்படி இருக்குது அப்படின்னா பவுலிங் நல்லா தான் இருக்குது. இப்போ சிஎஸ்கே பேட்டிங் இருக்கிற நிலைமைக்கு அவங்க எவ்வளோதான் நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ரன்னை கண்ட்ரோல் பண்ணாலும் இவங்க எம்புட்டு ரன்னு டார்கெட் கொடுத்தாலும் சேஸ் பண்ண மாட்டாங்க. அது மாதிரி தான் இப்போ சிஎஸ்கே பேட்டிங்கோட நிலைமை இருக்குது. இனிமேலாவது அடுத்து வரப்போகிற மேட்ச்சில் நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மேட்சை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.